Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இலங்கை அரசியல் வரலாற்றிலேயே பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இல்லாத வகையில் ரெண்டாவது முறையாக ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு எண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்து வரைக்குமே வந்துட்டு வின் பண்ண எல்லா ஜனாதிபதிகளுமே ஐம்பது சதவிகித வாக்குகள் அப்படின்றத வாங்கி தான் வின் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இலங்கை அரசியலை பொறுத்த வரைக்குமே அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாகவே அதான் தான் இருக்குது. இப்போ இன்கேஸ் வந்துட்டு அந்த ஜனாதிபதி தேர்தல் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நடக்குது அப்படின்ற பட்சத்தில் மூணு பேரை வந்துட்டு ஒவ்வொரு வாக்காளருமே தேர்ந்தெடுத்துக்கான உரிமை அப்படின்றது கொடுக்கப்படுது. ஒரு வாக்காளர் வந்துட்டு ஒருத்தருக்கு மட்டும்தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு அப்படின்னா அவர் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்காளருக்கு பக்கத்தில் நோட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு வாக்காளருமே பார்த்தோம் அப்படின்னா மூணு வேட்பாளர்களை அந்த மாதிரி தேர்ந்தெடுக்க முடியும். ஸோ அப்படி வந்துட்டு மூணு வேட்பாளர்களை ஒவ்வொரு வாக்காளருமே பார்த்தோம் அப்படின்னா அந்த நம்பர் வைஸ்ல தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா யாருக்கு ஐம்பது சதவீத ஓட்டு அப்படின்றது கிடைச்சிருக்கோ அவங்க தான் பார்த்தோம் அப்படின்னா இலங்கை இருக்கு இல்லையா, இலங்கையினுடைய குடியரசுத் தலைவராக அறிவிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நைன்டீன் எயிட்டி டூல இருந்து இப்போ வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா இலங்கையில கிட்டத்தட்ட எட்டு குடியரசுத் தலைவருக்கான எலெக்ஷன்ஸ் அப்படின்றது நடந்திருக்கு. நடந்து முடிஞ்ச எட்டு குடியரசுத் தலைவருக்கான எலெக்ஷன்லையுமே பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரியான முறை அப்படின்றது ஃபாலோ பண்ணப்பட்டு அதுல யார் ஐம்பது சதவிகித வாக்குகள் அப்படின்றது வாங்கினாங்களோ அவங்க தான் குடியரசுத் தலைவராகவும் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. பட் இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காலையில வந்து வந்துட்டு anurakumaraDissanayake அவர் தான் வந்துட்டு பார்த்தோம்னா இலங்கை இருக்கு இல்லையா, இலங்கையினுடைய குடியரசுத் தலைவராக வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமுமே பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. But after eleven o'clock அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வாக்கு எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அது அப்படியே தலைகீழா மாறி சஜித் பிரேமதாசா பக்கமா போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ சஜித் பிரேமதாசா இருக்கார் இல்லையா, அவரா இல்லை அனுரகுமாரா திசாநாயக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப பெரிய இழுபறி அப்படின்றது நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இறுதியில ரெண்டு பேருக்குமே இந்த ஐம்பது சதவிகித வாக்குகள் அப்படின்றது இல்லை அப்படின்னு சொல்லி முடிவானதுக்கு அப்புறமா ரெண்டாவது விருப்பம் யாரா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வாக்கு எண்ணிக்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது என்னப்பா ரெண்டாவது விருப்பம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இப்போ வந்துட்டு முக்கியமான வேட்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, எக்கச்சக்கமான வேட்பாளர்கள் வந்து போட்டிட்டு இருக்காங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நடந்த இந்த எலெக்ஷன்ல பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி உறுப்பினர்கள் வந்துட்டு அங்க இருக்காங்க. நம்ம இலங்கை இருக்கு இல்லையா, இலங்கையில அதுல ஒன்னு புள்ளி ஏழு கோடி பேருக்கு தான் பார்த்தோம் அப்படின்னா ஓட்டு போடுறதுக்கான தகுதி, அந்த பதினெட்டு வயசு நிரம்பின தகுதியா இருந்தாலும் சரி, அதை தாண்டி முறையான ப்ரூஃப்ஸ் வச்சு ஆதார் அட்டை இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு சாரி ஓட்டர் ஐடி அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வச்சு வாக்களிக்க வந்துட்டு உரிமை இருக்கக்கூடியவங்க, தகுதி இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வெறும் ஒன்று புள்ளி ஏழு கோடி பேர் தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் தான் பார்த்தோம் அப்படின்னா ஓட்ஸும் போட்டிருக்காங்க. ஸோ அப்படி ஓட்ஸ் போட்டதுல பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலு பேர் வந்துட்டு ரொம்ப முக்கியமான வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. அது இப்போ வந்துட்டு சிட்டிங் பிரசிடென்ட்டா இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க இருக்கார் இல்லையா, அவரும் வந்துட்டு சுயேட்சையா போட்டிட்டுக்கிட்டு இருக்காரு. பட் அவரை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இலங்கை மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்றது தெளிவாகவே தெரியுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா ரணில் விக்ரமசிங்க இருக்கார் இல்லையா, அவர் இன்னொரு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா ராஜபக்ஷ இருக்கார் இல்லையா, அவருடைய மூத்த மகன். இந்த மாதிரி பல அறிமுகமான முகங்கள் அப்படின்றத போட்டி போட்டாலும் கூட மக்களுடைய ரொம்ப பெரிய விருப்பம் அப்படின்றது சஜித் பிரேமதாசா மேலையும் இன்னொரு பக்கம் அனுரகுமாரா திசாநாயக்கா இருக்கார் இல்லையா, அவர் மேலையும் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே தான் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கும் அதிகமான ஓட்ஸ் அப்படின்றது வாங்கியிருக்கிறதுனால மற்ற எல்லா வேட்பாளர்களுமே போட்டியிலிருந்து விலக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுவுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இலங்கையினுடைய தேர்தல் ப்ரொசீஜர் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் முதல் ரெண்டு இடத்துல வந்துட்டு இருக்காங்க இல்லையா. இப்போ அடுத்த ப்ரொசீஜர் என்னவா பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ரெண்டு பேர் இருக்கக்கூடிய அந்த ஓட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு போட்ட ஓட்ஸை தாண்டி மற்ற வேட்பாளர்களுக்கு போட்ட ஓட்ஸ் அப்படின்றத எடுப்பாங்க. லைக் ரணில் விக்ரமசிங்க இருக்கார் இல்லையா, அவருக்கு போட்ட ஓட்டுகளா இருந்தாலும் சரி, இல்லை இன்னொரு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா ராஜபக்சே இருக்கார் இல்லையா, அவருடைய அவருடைய மகனுக்கு விழுந்த ஓட்டுகளா இருந்தாலும் சரி, இதெல்லாம் எடுத்துட்டு ரெண்டாவது விருப்பம் யாருக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பரிசோதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ரணில் விக்ரமசிங்கா இருந்தாலும் சரி, இல்லை ராஜபக்சே இருக்கார் இல்லையா, அவருடைய மகனுக்கு விழுந்த ஓட்டுகளா இருந்தாலும் சரி, அதுல வந்துட்டு முதல் தேர்வு அப்படின்றது கண்டிப்பா அவங்களா தான் இருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இவருக்கு தான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் செகண்ட் பிளேஸ்ல வந்து யாரை கொடுத்துருக்காங்க, அந்த செகண்ட் விருப்ப தேர்வு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சஜித் பிரேமதாசாவா இருக்கா இல்ல அனுரகுமாரா திசாநாயக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப வாக்கு எண்ணிக்கை அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்துட்டு அதிகப்படியான வாக்கு இருக்கு இல்லையா, யார் வந்துட்டு ரெண்டாவது விருப்ப மனு வந்துட்டு அதிகமா வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் வந்துட்டு குடியரசுத் தலைவர் இருக்காங்க இல்லையா, குடியரசுத் தலைவராக அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், இன்கேஸ் வந்துட்டு இந்த ரெண்டாவது விருப்ப தேர்வு இருக்கு இல்லையா, ஏன்னா இது வரைக்குமே அவங்க ரெண்டு பேருமே வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டுகளோட இந்த ரெண்டாவது விருப்ப ஓட்டு அப்படின்றதையும் சேர்க்கப்படும். அனுரகுமாரா திசாநாயக்காவா இருந்தாலும் சரி, இல்லை சஜித் பிரேமதாசாவா இருந்தாலும் சரி, இவர் வந்துட்டு ஒரு முப்பத்தெட்டு பர்சன்ட் ஓட்டு, அவர் ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு பர்சன்ட் ஓட்டுல இருக்காரு அப்படின்னா அடுத்தடுத்து ரெண்டாவது விருப்ப மனு இருக்கு இல்லையா, அதையும் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய ஓட்டுகள்லாம் சேர்க்க ஆரம்பிப்பாங்க. அப்படி சேர்க்கும் போது யாருக்கு ஐம்பது சதவிகிதம் அப்படின்றது முதல்ல வருதோ அவங்க தான் வந்துட்டு இலங்கையினுடைய பிரசிடென்ட்டா அனௌன்ஸ் பண்ணப்படுவாங்க. இன்கேஸ் இந்த ரெண்டாவது விருப்ப தேர்வு இருக்கு இல்லையா, அதுல எடுத்தும் ஐம்பது சதவிகிதம் வரல, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு ஐம்பது சதவிகிதம் வரல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மூணாவது விருப்ப தேர்வா யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. லைக் இதை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா இப்ப இந்த ரெண்டாவது இடம் இருக்கு இல்லையா, ரெண்டாவது இடத்துலயும் வந்துட்டு ரெண்டு பேருக்குமே பெரும்பான்மை கிடைக்கல, ஆட்சி அமைக்கிறதுக்கான அந்த பர்சன்டேஜ் அப்படின்றது கிடைக்கலன்ற பட்சத்துல மறுபடியும் எல்லா ஓட்ஸையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மூணாவது விருப்ப தேர்வு யாரா இருக்கா. இப்ப மூணாவது இடத்துல வந்துட்டு அதிகப்படியானவங்க வந்துட்டு நம்ம அனுரகுமாரா திசாநாயக்கா இருக்கார் இல்லையா, அவர் வரணும்னு ஆசைப்பட்டிருக்காங்களா இல்ல சஜித் பிரேமதாசா வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மறுபடியும் ஒரு ரீசெக்கிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இலங்கை அரசியல் இல்லாத ரொம்ப பெரிய மண்டை குடைச்சலை இந்த எலெக்ஷன் உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நைன்டீன் எயிட்டி டூல ஆரம்பிச்சு லாஸ்ட் எலெக்ஷன் வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு வேட்பாளர் ஐம்பது சதவிகித ஓட்டு அப்படின்றத வாங்கிடுவாங்க. அவங்கள அசால்ட்டா பார்த்தோம் அப்படின்னா பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லியும் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இது வரைக்கும் இலங்கை ஹிஸ்டரி இருக்கு இல்லையா, அதுல நடக்காத ஒரு விஷயம் அப்படின்றது இப்ப நடந்திருக்கிறதுனால இந்த ரெண்டாம் கட்ட வாக்குப்பதிவோட முடிவுகள் அனௌன்ஸ் பண்ணப்பட்டுருமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்றாங்க.
அதுல ஒரு இழுபறி நீடிக்குது. அதுலயும் ரெண்டு பேருக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு சரியான தீர்வு கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல மூணாவது சுற்று வாக்கு எண்ணிக்கை இருக்கு இல்லையா, ஆல்ரெடி என்ன ஓட்டுகளை தான் மறுபடியும் இப்போ வந்து உட்காந்து எண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்துட்டு ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணி போல அப்படின்னா மறுபடியும் மூணாவது சுற்று வாக்குகள் போறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் நிறைய இருக்கு. மிட் நைட்ல தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த தேர்தல் எலெக்ஷனுக்கான முடிவுகள் இருக்கு இல்லையா, அது வெளிவரும். அதுவும் அக்யூரேட்டா பார்த்தோம் அப்படின்னா அப்பதான் அனௌன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல பார்த்தோம்னா anurakumaraDissanayake இருக்கார் இல்லையா, அவர் ஒன் மேன் ஆர்மியா வந்துட்டு எக்கச்சக்கமான ஓட்டுகள் அப்படின்றத அள்ளிக்கிட்டு இருந்தாரு. அவர் தான் பிரசிடென்டா வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல நியூஸ் பேப்பர்ஸ் ஆர்டிகல்ஸும் எழுத ஆரம்பிச்சாங்க. பட் திடுதிப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா அமைதி படத்துல வர மாதிரி கிளைமேக்ஸ் இருக்கு இல்லையா, கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் அப்படின்றது நடந்து அவ்வளவு தூரத்துக்கு அவர் வச்சிருந்த அந்த முன்னுரிமை அப்படின்றத Sajith Premadasa இருக்கார் இல்லையா, அவர் அப்படியே பிரேக் பண்ணியிருக்கிறதுனால இப்ப யாருக்கு வந்துட்டு இந்த ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் முன்னுரிமை இருக்கோ அவங்க தான் இலங்கையை அடுத்து குடியரசுத் தலைவராக ஆள போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்கேஸ் வந்துட்டு இந்த ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் இருக்கு இல்லையா, இதுலயும் யாருக்குமே முன்னுரிமை கிடைக்கல, இல்ல பெரும்பான்மை கிடைக்கல, ஆட்சி அமைக்கிறதுக்கான அந்த அதிகாரம் இருக்கு இல்லையா, அது கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அந்த முடிவு போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்துட்டு மூணு கட்ட வாக்குப்பதிவுகள் நடந்துமே வந்துட்டு யாருக்குமே ஐம்பது சதவீதம் கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல அந்த அரசியலமைப்பு சட்டத்துல ஐம்பது சதவீதம் யாருக்கு இருக்கோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு இருக்கிறதுனால யார் ஆட்சி அமைக்க சொல்றது அப்படின்ற உரிமை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போயிடும். அதுக்கப்புறமா தேர்தல் ஆணையம் இருக்காங்க இல்லையா, அவங்க மறுபடியும் எலெக்ஷனை நடத்துறதா இல்லை வேற என்ன முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசி முடிவு பண்ணி தான் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அது போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிஸ்டம் இருக்கு இல்லையா, இதுவே எவ்வளோ பெட்டரா அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஏழு கோடி பேர் போட்டதுக்கே இவ்வளோ பெரிய மண்டை குடைச்சல் ஆயிருக்கு அப்படின்னா எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான இந்தியர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் இந்த முறை அப்படின்றது ஃபாலோ பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக ரொம்ப பெரிய குடைச்சலாக தான் மாறும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? யார் இலங்கை அடுத்து ஆழ்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye bye.